வைத்தியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தம். விருந்துபசாரத்துக்கு மத்தியில் துப்பாக்கி சூடு, ஒருவர் கைது. யாழ் பல்கலை வளாகத்தில் இரண்டு மெகசின்கள் மீட்பு. தரம் குறைந்த அரிசியை விற்பனை செய்த வியாபார நிலையங்களுக்கு சீல். நாடளாவிய ரீதியில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் இன்று காலை எட்டு மணி முதல் முன்னெடுக்கப்படவிருந்த வேலைநிறுத்த போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு அந்த சங்கம் இதனை அறிவித்துள்ளது. நேற்று இரவு சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் மற்றும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இடையே நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது எட்டப்பட்ட இணக்கங்களின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையை மீறி தன்னிச்சையாக நடைமுறைப்படுத்த முயற்சித்த வைத்தியர்களின் இடமாற்றங்களை இடைநிறுத்தவும் அதற்கு பதிலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையின் மூலம் ஒரு கால அட்டவணையுடன் வைத்தியர்களின் இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்தவும் இணக்கம் ஏற்பட்டதாக அந்த சங்கம் தெரிவிக்கின்றது. அத்துடன் இந்த இணக்கங்கள் இன்று நடைபெறும் சுகாதார அமைச்சின் நிர்வாக வைத்தியர்களின் விசேட கலந்துரையாடலில் உறுதிப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த இணக்கங்களை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சின் நிர்வாக வைத்தியர்களின் கலந்துரையாடலில் குறித்த இணக்கங்கள் உறுதிப்படுத்தப்பட்டு எழுத்துப்பூர்வமாக கிடைக்கும் வரை அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்று சபையால் அறிவிக்கப்பட்டிருந்த வேலை நிறுத்தத்தை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரை தற்காலிகமாக இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த இணக்கங்கள் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் எந்த நேரத்திலும் மீண்டும் வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. ஹிரண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாலமுள்ள பிரதேசத்தில் இடம்பெற்ற விருந்துபசாரம் ஒன்றின் போது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனம் தெரியாத இருவர் டி ஃபைவ் சிக்ஸ் ரக துப்பாக்கியால் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்தது, மற்றொருவர் காயமடைந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று அதிகாலையில் இடம்பெற்றுள்ளதுடன் சந்தேக நபர் நேற்று கிரண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாலமுள்ள பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்றம் தொடர்பில் பாணந்துறை குற்றத்தடுப்பு விசாரணை பணியகத்தால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதன்படி குற்றத்தடுப்பு விசாரணை பணியகத்தின் அதிகாரிகள் குழுவால் இந்த குற்றத்தின் சந்தேக நபர்களுக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய மற்றும் தப்பி செல்வதற்கு உதவிய சந்தேக நபர் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டு கிரண போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நாற்பது வயதுடைய மொரவின்ன பாணந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கிரண போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் இரண்டு மெகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் சீலிங்கின் மேல் இவை மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து அங்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பில் தரம் குறைந்த அரிசியை விற்பனை செய்த வியாபார நிலையங்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் மாலை பொதுமகன் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பு புறக்கோட்டை மொத்த அரிசி விற்பனை நிலையங்களில் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது வியாபார நிலையம் ஒன்றில் உள்ளூர் உற்பத்தி அரிசி பொதிகளில் தரம் குறைந்த மற்றும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அரிசிகளை பொதி செய்து விற்பனை செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அதிகாரிகள் அந்த அரிசி பொதிகளுக்கு சீல் வைத்து வழக்கு தொடுத்தனர். இந்த சட்டவிரோத நடவடிக்கையில் நுகர்வோர் பாரிய அளவில் பாதிப்படைந்ததுடன் வியாபாரிகள் கொள்ளை லாபத்தை ஈட்டி வந்ததாகவும் தகவல் தெரிய வந்துள்ளது. வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பலியவத்தை பிரதேசத்தில் மூன்றரை கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரனும் என கூறப்படும் தற்போது தடுப்பு காவலில் உள்ள கெகல்பத்ர பத்மேவின் மூன்று சகாக்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி எட்டு வயதான வத்தளை பலியவத்தை, அவரக்கொட்டுவ மற்றும் கலககதுவ ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றுவளைப்பின் போது சந்தேக நபர்களிடமிருந்து இரண்டு கிலோ நூற்று அறுபத்தி ஐந்து கிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் இன்று வெலிசர நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட உள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியாவில் இலங்கையைச் சேர்ந்த பௌத்த துறவி ஒருவர் சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இலங்கையைச் சேர்ந்த கீஸ்பரோவில் உள்ள கோவிலின் தலைமை துறவியான எழுபது வயதானவரை குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். மெல்பர்னில் வசித்து வரும் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட உள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மெல்போர்ன் விகாரையில் ஆறு சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் தேரர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தையை பாலியல் ரீதியாக துன்பம் செய்ததாக எட்டு குற்றச்சாட்டுகளிலும், பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தையுடன் அநாகரிகமான செயலை செய்ததாக ஒன்பது குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். தேரர் பாலியல் ரீதியாக ஐந்து வயது சிறுமியை துன்புறுத்தியதாக நீதிமன்றில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.